சூர்யா நேற்று எபிசோட்ல சுதாகர் அடிச்சது சரின்னு நினைக்கிறவங்களாம் நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு தெரிவிச்சிருங்க. நந்தினியும் சரி நந்தினி குடும்பத்தையும் சரி என்னை தாண்டி தான் எவனா இருந்தாலும் தொடவே முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நந்தினியை கூப்பிட்டுக்கிட்டு கார்ல அந்த வீட்டுக்கு வராரு. இதை பார்த்த ரேணுகா அப்படியே கால் பண்ணி அர்ச்சனாவுக்கு சொல்றாங்க, ஓ இவ்வளோ விஷயம் நடக்குதாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருப்பாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா சுந்தரவல்லி தாங்க. சுந்தரவல்லி சுதாகர் ஜெயிலிருந்து வரான்னு தெரிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா கால் பண்ணி என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க அங்க கொடுக்குற குடைச்சல்ல இங்க ஓடி வரும் அந்த குடும்பமேன்னு சொல்லுவாங்க. அந்நியாரே இதெல்லாம் நீங்க சொல்லுவா வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவனும் குடைச்சல் கொடுத்துட்டே இருப்பான். கடைசியா சூர்யா என்ட்ரி கொடுத்து பலார் பலார்னு நாலு அறையை விட்டு பார்த்தீங்கன்னா படுக்க வச்சிருவாங்க. ஸோ பொம்பளை புள்ள இருக்கிற வீட்டில் இந்த மாதிரி தான் நடந்துக்குவியா, நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா, நீ ஆம்பளையா இருந்தா ஆம்பளைங்க கையில மட்டும் மோதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பக்காவா கேட்க வர நம்ம சூர்யா. சூர்யா கேட்கறதுக்கு எதுக்குமே பதில் சொல்ல முடியாது. ஏன்னா ஏற்கனவே போதையில இருந்த சுதாகரை அவங்க அடியாளுங்களை பார்த்தீங்கன்னா மறுபடியும் தூக்கிட்டு போயிடுவாங்க. அடுத்த நாள் காலையில நம்ம சுந்தரவல்லி அம்மாவுக்கு கால் பண்ணி, உங்க பையனால தான் இந்த பிளான் எல்லாமே ஒட்டு மொத்தமாக கெட்டு போச்சு, நீங்க சொன்னீங்கன்னு தான் நான் தைரியமா அந்த கோதால இறங்கினேன், ஆனா இப்போ என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா உங்க பையன் நடிச்சிட்டான், தயவு செஞ்சு இந்த ஊர்ல இருந்து அவங்கள வந்து வெளியேற்றுங்க, நான் பார்த்துக்கிறேன் அந்த குடும்பத்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுந்தரவல்லி அம்மாவுக்கு கால் பண்ணி பேசுவோம். இதை வந்து அருணாச்சலையா அந்த பக்கம் வந்து பார்த்துட்டுறாரு. அருணாச்சலையா பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா, சுந்தரவல்லி இந்த அளவுக்கு நீ இறங்கி போகணும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, ஆனா இத்தனை நாளா நான் மட்டும் என்னவோ நினைச்சிட்டு இருந்தேன் உன்னை, ஆனா இவ்வளோ கேவலமான புத்தி இருக்கு சுதாகருக்கு, நீ கால் பண்ணி பேசுவேன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கலன்னு சொல்லுவாங்க. என்னங்க சொல்றீங்க, நான் எப்போ கால் பண்ணி பேசுனேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமாளிக்கவும். அதுக்கப்புறம் அருணாச்சலையா எதுவுமே மௌனமாக வந்து வந்துடுறாரு அந்த இடத்த விட்டு. இப்போ சூர்யா என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டேரெக்டாக போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம், போதையை போட்டு வந்து வீட்டில் பொம்பளைங்க பிள்ளைங்களை தப்பாக நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவாங்க. பட் ஏற்கனவே வந்து நந்தினி பண்ண பிரச்சனையில அந்த கேஸை வந்து எடுத்துக்கலாமா வேணாமா, ஏன்னா அவன் வேறு பெரிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டு இருப்பாங்க. பட் சூர்யாவோட இன்ஃப்ளூயன்ஸை வச்சு பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் எடுத்துக்கிறாங்க. பட் இதுக்கப்புறம் தான் வந்து ஆட்டமே ஆரம்பிக்க போதுங்க. சுதாகர் கண்டிப்பாக விட போகிறதில்ல. ஏற்கனவே ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. மறுபடியும் மறுபடியும் ஜெயிலுக்கு அமிச்சாங்கன்னா நம்ம சூர்யாவால் அந்த குடும்பத்துக்கு வந்து பார்த்துட்டே இருக்க முடியாது. பட் சூர்யாவும் நந்தினியும் சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. மறக்காம ஒரு ஆட்டினை தட்டி விட்டுருங்க கமெண்ட் செக்ஷன்ல. அதே மாதிரி தான் அருணாச்சலையை மட்டும் தான் அந்த வீட்டில் சூர்யாவும் நந்தினியும் சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறாரு. மற்ற யாருமே கிட்டவே வந்து அண்டை விட மாட்டாங்க. முக்கியமாக இந்த மாதவி எல்லாம் கண்டிப்பா இந்த நந்தினியே இருக்கணும் இந்த வீட்டில். அர்ச்சனா வந்துட்டால்னா அவளுடைய ஆட்சி தான் இந்த வீட்டில் வந்து முன்னேற்று போயிட்டுரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து எதுவுமே செய்ய முடியாது. அதனால நந்தினி நாம சொல்ற பேச்சை கேட்டுப்பா, அவளே இந்த வீட்டில் இருக்கட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களும் சும்மா விட்டுருப்பாங்க. பட் அர்ச்சனா என்னென்னவோ பண்ணிட்டு இருக்காங்க. இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல கேஸ் எடுத்துக்க கூடாதுன்னு சொல்றாங்க. ஆல்ரெடி நகையை திருடின கேஸ்லயும் கொஞ்சம் இருக்காங்க. இது எல்லாமே வந்து சூர்யாவுக்கு தெரிய வந்துடுச்சுங்க. ஒரு நாள் சூர்யாவுக்கு தெரிய வந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து அர்ச்சனா விட போறதில்ல. ஏற்கனவே வந்து அவ கேரக்டரும் சரியில்லை, அவெல்லாம் ஒரு பொண்ணே கிடையாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நந்தினி கிட்ட சொல்லிட்டு இருப்பாரா. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக வந்து நம்ம அர்ச்சனாவை பலார் பலார் நிறைய போறாரு. நீ எல்லாம் ஒரு பொம்பளையா அப்படின்னு கேட்க போறாரு அவங்க அம்மாவை பார்த்து. ஸோ ஸோ இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். பாய்.